வணக்கம். குடிநீர் இணைப்பு வழங்குவதில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயற்சித்த சத்துணவு ஆசிரியரால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சின்னவளையம் மெயின் ரோடு தெருவை சேர்ந்தவர் குமார் மனைவி மணிமேகலை, வயது ஐம்பத்தி மூன்று. இவர் சின்னவளையம் அங்கன்வாடி சத்துணவு ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவருக்கும் இவரது உறவினருக்கும் இடையே உள்ள இடப்பிரச்சினை தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு இருந்து வரும் நிலையில் இவரது உறவினர் சீலா சாந்திக்கு ஒப்படையால் ஜெயங்கொண்டம் நகராட்சியில் குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கு நகராட்சி அலுவலர் முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த மணிமேகலை மன உளைச்சலுக்கு ஆளாகி ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் முன்பு குடிநீர் இணைப்பு வழங்கக்கூடாது என்று கூறி திடீரென தீக்குளித்து தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தார். அப்பொழுது அரசு தலையிட்டு இருப்பதாகவும் கூறி கோஷமிட்டார். பின்னர் சத்தம் கேட்டு அலுவலகத்தில் இருந்து வந்த ஜெயங்கொண்டம் நகராட்சி ஊழியர்கள் மற்றும் போலீசார் அந்த பெண்ணிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தினர். இதில் உடன்பாடு ஏற்படுத்தி ஏற்பட்டதை அடுத்து அந்த பெண்மணி அங்கிருந்து சென்று விட்டார். இச்சம்பவம் காரணமாக ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கரண்ட் கேஸ் இருக்கிறேன்னா இது பண்றாங்கிறாங்க. பப்ளிக்ல போடுங்க அப்படின்னே சொல்லி செய்யறாங்க. இல்ல இந்த என்ன அந்த நகராட்சியில ஒரு ஆளு ராஜ ரவிச்சந்திரன் வேலை பார்த்தாங்க, அதுக்கு சப்போர்ட்டா எல்லாம் பண்றாங்க இந்த நகராட்சியில. ஆ போடுங்க, எல்லாம் பேப்பர்ல எடுத்து போடுங்க, சீக்கிரம் வாங்க. இல்ல இது ஒருத்தர் யாரும் முடிவு எடுத்தாதான் இது அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும். போடுங்க, இப்ப அடுத்தது போடுறேன். அடுத்து லெட்டர் கொடுத்துட்டாங்க, முறையா லெட்டர் கொடுத்துட்டோம். இவங்க கேட்குற மாதிரி இல்லை. ஓவர் போட்டாச்சுங்கிறாங்க, இது பண்ணாச்சுங்கிறாங்க, ஆளு நோண்டுதுங்கிறாங்க, வரோங்கிறாங்க, வந்து காமிக்க மாட்டாங்க. எடுத்து போடுங்க, நீங்க பத்திரிகையில போடுங்க, என்ன வேணாலும் நடக்கட்டும், போடுங்க. இது வந்து இது ஒரு நிமிஷம் இனிமே நடக்கும். இதெல்லாம் அவன் சாப்பிடுறான். அந்த பைப் கனெக்ஷன் இன்னும் யாரு மினிஸ்டர், எம்எல்ஏ, முதலமைச்சர் என்னென்னமோ சொல்றாங்க. யாரு சார் பைப் கனெக்ஷன் நம்ம கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது பைப் கனெக்ஷன் கொடுத்தாங்கன்னா இந்த நகராட்சியில நான் சாவை கொடுத்தா என்னை கொடுத்தாலும் அதெல்லாம் சொல்லிட்டு பேட்டி கொடுக்குறேன், நீங்க போடுங்க.